இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 பரிமாணம் இருக்கும். இப்போ இன்டர்நெட் வரும்போது ஒரு மாதிரி இருந்தது. இப்போ இருக்கிற காலத்தில் டிஜிட்டல் டைம், எல்லாருமே வந்து பிஸ்னஸ் பண்ண முடியும். நீங்கள் எல்லாருமே வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஒரு பெண்மணிங்க. வீட்லேயே பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ண முடியும். ஒரு நல்ல ஒரு தருணம் அது. ஸோ ஒவ்வொருத்தருமே இந்த செல்ஃபோன் மூலிமா எண்ணெயாக இருக்கட்டும், சமையலாக இருக்கட்டும், இப்போ இன்ஸ்டாகிராம், யூடியூப் எக்கச்சக்கம் இருக்குது. எல்லாரும் ஒரு ஒரு சேனல் ஆரம்பிங்க. வீட்டிலேருந்து உங்களோட ஓன் கான்செப்ட்ஸை கொண்டாங்க. எல்லாமே ஒரு ஆக்ஷன் ராணி ஆவாங்க, எல்லாருமே ஃபேஷன் குயின் ஆவாங்க. காசு விட்டு விட்டு கொட்டணும், எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். உங்களுக்கு வந்து ஒரு லேடியா இருந்து இன்னைக்கு உலகத்துக்கு வந்து உங்களை டேலண்ட் எக்ஸ்போஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு இன்டர்நெட்ல, யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு. அதை யூஸ் பண்ணுங்க. அதே வந்து டிஜிட்டல் காமர்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் இருக்கு. உலகத்துல வேற எந்த நாட்டுக்கும் இல்லாத இப்ப ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து நம்ம இங்க வந்து ஒரு காசு வந்து செலவு பண்ணாம டிஜிட்டல் ஃபோன் மூலியமா ஜிபேயா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், பேடிஎம் எது வேணா இருக்கட்டும், காசு இன்ஸ்டன்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்க ஒவ்வொருத்தருமே இதை யூஸ் எல்லாருமே வந்து சந்தோஷமா வாழணும். இதே ஸ்பிரிட் சந்தோஷமா ஆனந்தமா இருக்கணும். நன்றி.
Thank you, thank you so much sir. அதாவது லஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சம் அந்த உண்ட மயக்கம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி.